வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பாருங்கள், ஐரோப்பாவில் இந்த காலநிலைக்கு நல்ல டேஸ்ட்டாக நான் வந்து கோதுமை அல்வா வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நான் சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு அல்வா தான் இப்போ செய்து காட்ட போகிறேன். இதுக்கிட்ட குயிக்காக பங்க போகலாம். ஒரு கப் மாவில் ஒரு கப் மாவு எடுத்து அதுக்குள்ளே நாலு கப் தண்ணி விட்டு, ஒரு கப் மாவில் மாவில் நான் செய்ய போகிறேன். அதில் நாலு கப் தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா பீட் பண்ணி எடுக்கணும். நல்லா கரைச்சி அந்த தண்ணியெல்லாம் கரைச்சி எடுக்கணும். இந்த மாவை பாருங்கள், ஒரு கட்டியும் இல்லாமல் எடுத்துட்டு நெய்யை விட்டுட்டு அடுப்பு சூடாகின அப்புறம் நெய்யை விட்டு அதுக்குள்ளே காஜுவும் ப்ளம்ஸும் போட்டு நாங்கள் வதக்கி வறுக்க வேணும். இது வந்து ஈஸியாகவும் இருக்கும், குழந்தைகளுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் செய்யலாம். கரைச்சி வச்சிருக்கிற இந்த மாவு மாவை வந்து நாங்கள் மாக்கரைசலில் வந்து அதுக்குள்ளே போட்டு ஊற்றி போட்டு சிம் ஒரு அஞ்சு அப்படி அந்த அந்த மாதிரி அளவில் அடுப்பை வச்சுட்டு நாங்கள் அதை நல்லா கிண்ட வேணும்.
Two, two, two.
அடி பிடிக்காத மாதிரி நல்லா வடிவாக அதை கிளறி எடுக்கணும். பாருங்க, நல்லா கிண்டி கொண்டு இருங்கோ. அடுப்பில் ஸ்பேனில் ஒட்டாத அளவுக்கு நல்லா வடிவாக கிண்டி எடுத்துட்டு இந்த பதம் வரும். அதுக்குள்ளே நாங்கள் விருப் நெய்யை விட்டு விட்டு நாங்கள் நல்லா கிண்டி எடுக்கணும். நான் நெய் விட்டேன்னா நெய்யை விட்டு விட்டு
T, C, R,
நெய்யை விட்டு வடிவாக கிண்டி எடுக்கணும். ஒரு கப் அளவான மாவில் செய்தாலே காணும் நார்மலாகவே.
C,
முதல்ல அதுக்கு பிறகு நாங்கள் அடுப்பை சூடு பண்ணிவிட்டு சீனி பானி காய்ச்சணும்.
D,
அதுக்கு நான் ஒரு கப் சீனி போட்டு ஒரு கப் தண்ணி விட்டுருக்கிறேன். ஏனெண்டா இந்த சீனி வந்துட்டு அவ்வளோ இனிக்காது. அப்போ நான் அதுக்கு பிறகு நான் தண்ணி சீனி நிறைய விடுவேன் பாருங்கள். கம்பி தன்மையாக வர வர மட்டும் நல்லா கிளற வேணும், காய்ச்ச வேணும் பாருங்கள். அதுக்கு பிறகு நான் இன்னொரு கப் சீனி போட்டேன், எனக்கு பத்தாது.
D.
அதில் வந்து லைட்டாக ஒரு சொட்டு உப்பு போடணும். அரை டீஸ்பூன் உப்பு போட்டாக்கணும். அதாவது ஏலக்காய் தூள், ஏலக்காய் பொடி, வாசனைக்கு ஏலக்காய். இதை இந்த பதம் வர மட்டும் அடுப்பை வந்து ஒரு சிம்மில் வச்சுட்டு நாங்கள் இதை வந்து லேசாக கிண்டி கிளறி காய்ச்ச வேணும். அதுக்கெல்லாம் ஃபுட் கலர் ஆட் பண்ணுறோம். அதுக்குள்ளேயே
T G G G A
சீனி பானி காய்ச்சி முடியுது. இந்த இப்படி கா இப்படி கம்பி பதத்தில் வ வர மட்டும் காய்ச்ச வேணும்.
A.
இதுக்குள்ள வந்து நாங்கள் முதல்ல மாவை வந்து மாக்காய் இதை வந்து போட்டு நல்லா கிளறி எடுத்து அது பிடிக்காத மாதிரி கிளறி எடுக்கணும். விருப்பம் வேண்டாம் நீங்கள் சீனி போடலாம், போடாமலாம். எனக்கு சீனி பத்தாமல் இருந்தது, அதில் நான் சீனி போட்டேன். நான் அதுக்கு பிறகு இப்படி ஆற வச்சுட்டு நாங்கள் சாப்பிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.